தந்திரம், அதான் திருமந்திரத்தில் 9 தந்திரங்கள், அதில் நாம் 2 முடிச்சிருக்கிறோம். மூன்றாவது தந்திரம், இதில் நிறைய பாடல்கள் அவர் எழுதியிருக்கிறார். இந்த தந்திரத்துக்கு ஒரு பேர் உண்டு, அது பேர் வீர ஆகமம். 9 ஆகமங்கள் இருக்கின்றன. 9 ஆகமத்தையும் தனக்கு ஒவ்வொரு தந்திரத்துக்கும் பேர் வச்சிருக்கிறார். வீர ஆகமம் அப்படின்னு இதுக்கு பேர். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அட்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம்னு சொல்லணும். தமிழில் அட்டாங்கம். அட்டம் என்றால் 8, அங்கம் என்றால் உறுப்பு. இப்போ நமக்கு எத்தனை உறுப்பு அப்படின்னா, நம்ம தலை, காது, கை, விரல், இதெல்லாம் உறுப்புகள் தான். இதெல்லாம் அங்கம்ங்கிறோம். இதை உடைய எனக்கு பேர் அங்கின்னு பேர். அதே மாதிரி அஷ்டமா சித்தின்னு ஒன்று இருக்குது. அது 8 விதமான சித்திகள். சித்தின்னா அடைவது, கைப்பெறுவது. யார் தான் அடைஞ்சிட்டானோ அவன் பேர் சித்தன்னு பேர். சித்தர்ல சித்தர், சித்தி. இந்த 8ம் அடைந்தவர் பேர் சித்தின்னு பேர். இது யோகம்னு வேறு சொல்கிறாங்க. இந்த யோகத்தில் 8 அங்கங்கள் இருக்குது, அது அஷ்டாங்கம்னு. அது 8 அங்கங்கள் என்னென்ன அப்படின்னா, யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், அப்புறம் பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. சமாதி தான் அங்கி. இந்த சமாதிக்காக தான் இந்த 8. நிர்விகல்ப சமாதி தான் நம்முடைய அங்கி. சவிகல்ப சமாதி முற்கொண்டு யம நியமங்களை சேர்ந்த 8 வந்து அதனுடைய அங்கங்கள். 8 அங்கங்களும் ஒரு அங்கிக்காக. அப்போ ஒருவன் கடைசியில் அடைய வேண்டியது என்ன? நிர்விகல்ப சமாதி. நிர்விகல்ப சமாதிங்கிறது என்ன? தன்னை அறிகின்ற அறிவு, தன்னை ஆத்மா பிரம்மம் என்று ஒருவன் தெரிந்து கொள்வது. சரீரங்களுக்கு வேறாக, உணர்வுகளுக்கெல்லாம் வேறாக, அறிகின்ற அறிவுக்கும் வேறாக, விஷயமே இல்லாத அறிவு. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் விஷய அறிவு தான், ஏகப்பட்ட விஷயம் தெரியுது. ஆனால் பிறக்கும்போது எந்த விஷயமும் இல்லாமல் தான் வரும். ஆனால் அறிவு இல்லாமல் வந்துட்டோமா என்ன? அப்போ விஷயம் இல்லாத அறிவோடு தானே இருக்கும். அப்போ நம்மக்கிட்ட எப்போ விஷயம் இல்லாத அறிவு இருந்துகிட்டு தான் இருக்குது. நிர்விஷய அறிவு, நிர்விஷய ஞானம், அது சுத்த ஞானம், அது சைதன்யம், பிரஜானம், அது பேர் பிரம்மம், அதுதான் கடவுள். அது ஒன்று தான் அறிவு, கலப்பில்லாத அறிவு. கலப்பில்லாத அறிவுனா உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று இருக்குதுன்னா அப்போ தனித்தனியாக இருக்குமில்ல, அப்புறம் 2 பேர் சேர்ந்து பேசிட்டா கலந்துடுமில்ல. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு அறிவு தான் இருக்கிறது. ஒரே அறிவு தான் உள்ளத்தில், தனித்தனியான உள்ளத்தில் அது இருந்து கொண்டு தனித்தனி அறிவார் மாதிரி தெரியுது. உள்ளந்தான் அநேகம், ஆனால் ஆத்மா ஒன்று. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் அத்வைத வேதாந்தத்தில் ரொம்ப முக்கியமான கருத்து.
இந்த அட்டாங்க யோகத்தில் அஷ்டமா சித்தின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை பற்றி அவர் சொல்கிறார். இதனால் நீங்கள் நினைக்கலாம், இந்த அஷ்டாங்க யோகம்னு சொல்லக்கூடிய நிர்விகல்ப சமாதி ஒருத்தன் செய்துட்டான்னா இவனுக்கு அஷ்டமா சித்திகள் வந்துடும் இல்லையா? ஏன்னா யாகத்தின் மேலே தான் அடைய முடியும். அதனால் இதை நிறைய பேர் திருமந்திரத்தை படிச்சுட்டு நிர்விகல்ப சமாதி அடைந்தால் நமக்கு அஷ்டமா சித்தி கிடைக்கும் என்று நினைக்கிறாங்க. உண்மை. யாரெல்லாம் நிர்விகல்ப சமாதியில் சென்று வந்தார்களோ அவங்களுக்கு அஷ்டமா சித்தி இருக்கும். அப்போ அஷ்டமா சித்தி என்ன என்ன? அதை அனிமா, ஆனால் அணு போல சூக்ஷ்மமாக இருக்கிறது. மகிமா என்றால் திடமாக பொருளாக இருப்பது. திடீர்னு உடம்பு இருக்கும், கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிடுவாங்க. இது அனிமா மகிமா. இப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் நானும் உங்களுக்கு அப்படி சொல்கிறேன். கடைசியில் இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல போகிறேன், முதல்ல சொல்லிடுறேன். இதெல்லாம் ஊர் முழுக்க தண்டோராவை போட்டு உங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. நான் திருமந்திரத்தில் திருமூலர் என்ன சொல்கிறாருன்னு சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அனிமா என்றால் சூக்ஷ்மமாக இருப்பது, மகிமா என்றால் ஸ்தூலமாக வருவது, கரிமா என்றால் எடை அதிகமாக இருக்கிறது, லகிமா என்றால் பஞ்சு போல லேசாக இருக்கிறது. இந்த நாலு. அதுக்கப்புறம் பிராப்தி என்றால் அடைவது, எதை வேணால் அடைஞ்சிருது. அதுக்கப்புறம் பிரகாமியம். பிரகாமியம் என்றால் எங்கு வேணாலும் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அங்கே இருந்தார் இங்கே இருந்தார்லாம் சொல்லுவாங்க. அருட்பெருஞ்சோதி கூட ஒரே சமயத்தில் ரெண்டு இடத்துல தான் சொல்லுவாங்க. அவருடைய சித்தி பலகத்திலும் இருந்தாராம். அதுக்கு வந்து ஒரு பெரிய துவஜஸ்தம்பம், கொடிக்கம்பம், அது வாங்கிறதுக்கு மரத்தொட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் மரத்தை செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாராம். அங்கேயும் இருந்தார் இங்கேயும் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் புத்தகத்தில் படித்தது, நான்லாம் பார்த்ததில்லை. அப்படிலாம் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பெரியவங்களை மனுஷருக்கு சந்தோஷப்படுறதுக்கு ஜனங்கள்லாம் அதிசயப்படணும்னு சில அதிசயங்கள்லாம் சொல்லுவாங்க. அவர் சின்ன வயசில் அகல் விளக்கில் தண்ணியை ஊற்றி எரிச்சிட்டு இருந்தார். என்ன நினச்சிட்டு ஊற்றிட்டு இருந்தாராம். காலையில் எழுந்து பார்த்தா எண்ணெயை இல்லடா எப்படா எரிஞ்சுதுன்னா நான் ஊற்றிட்டு இருந்தேனேன்னு. அப்புறம் பார்த்தா அது டம்ளரில் தண்ணியாக அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நினச்சிக்கிட்டு அந்த மகானை தொழுது அவர் வழியில் சென்று இதெல்லாம் அடையணும்னு ஆசைப்படுறாங்க. அதில் ஒன்று பிரகாமியம்.
பிரகாமியம்னா காமியம்னா ஆசை, விருப்பப்படுறது. நம்ம விருப்பப்படுறதெல்லாம் அடைஞ்சிடுறோமா? விரும்பியதெல்லாம் அடையிறதில்லை. ஆனால் எதை விரும்புகிறாரோ அவர் கண்ணு முன்னாடி இருக்குமா. அதை என்ன சொல்லுவாங்க? கற்பக விருட்சம்பாங்க. அங்கே போய் நினச்சிங்கன்னா கிடச்சிரும். இன்னொன்று கூட சொல்லுவாங்க, அந்த அந்த ஒரு அந்த விருட்சத்து மரத்துக்கு பேர் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. காமதேனுன்னு ஒன்று இருக்குது, அது பாசு. காமம்னா ஆசை, தேனுன்னா எடுத்து கொடுக்கறது. காமதேனு வேண்டியதெல்லாம் கொடுக்குமா, அது ஒரு பசு ரூபமாக பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் உருவகங்கள். உண்மையாக அப்படி ஒரு பசு இருந்து அதை பிடிச்சிட்டு போக தான் நம்ம விஸ்வாமித்திரர் போய் வசிஷ்டர்கிட்ட போராடினார். இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க புராணத்துலேயும் கதைகளிலும். அது நினைவு கொடுத்து பார்ப்போம். இப்போ பிரகாமியம்ங்கன்னா நினைத்ததை ஆசைப்பட்டதை அப்போவே இருக்குது. ஈசத்துவம் அப்படின்னா கட்டி ஆளுதல். ஒருத்தர் கட்டி அப்படியே ஆள்றது. ஒரு மேனேஜர் எப்படி கீழே இருக்கவங்களெல்லாம் மிரட்டி வேலை வாங்குறாரோ அது மாதிரி கட்டி ஈசத்துவம். வசித்துவம்னா எல்லா இடத்திலும் வியாபித்திருத்தல், வசிக்கிறது. வசித்துவம்னா எல்லாவற்றிலும் வசிக்கிறது. இதுதான் 8 வகையான சித்திகள். இதை பெற்றவர்கள் பேர் சித்தர்னு பேர். இதை எப்படி பாடுறாருன்னு பார்ப்போம். தானே அணுவும், அதுனா அனிமா, அணுனா அனிமா. ஜகத்து தன் நோன்மையும், அது பேர் மகிமா. தானாக கணமும், தானே கணமாக இருக்குது கரிமா. பரகாய தேகமும் லகிமா, பரகாயம் மாதிரி லேசாக இருக்கிறது, ஆகாயம் மாதிரி. தானாவதும் அது வந்து பிராப்தி. பரகாயம் சேர் தன்மையும் அது பிரகாமியம். ஆனாத உண்மையும் அது பேர் ஈசத்துவம். வியாபியும் வசித்துவம். 8 அப்படின்னு முடிக்கிறார். இந்த 8 பேர் அவரே எழுதுனது தான். இதனுடைய அர்த்தம் என்னங்க? தானே அணுவும் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படியே அணு மாதிரி. எனக்கு கூட நிறைய பேர் சொன்னாங்க, காஞ்சி பெரியவா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு மேனா அப்படின்னு ஒன்று ஒரு பல்லக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு 4 பேர் தூக்கிட்டு போவாங்க. ஒரு பெட்டி மாதிரி இருக்கும், அதில் உட்காந்துட்டு இருப்பார். அவர் ரொம்ப லேசான உடம்பு தான், உடம்பு மிஞ்சி போனால் 40 கிலோ 42 கிலோ தான் இருப்பார் அவர். 4 பேர் அது தூக்கிறதுக்கு அவங்க ஜாலியாக தூக்கிட்டு வருவாங்க. ஒரு ஊர் ஊராக அவங்க போகும்போது அந்த போக்குவரத்தெல்லாம் இருந்தாலும் கூட அவர் அப்படி போகிறது தான் அவருடைய வழக்கம். ஒரு சமயத்தில் சந்தியாவந்தன நேரம், இப்போ எல்லோரும் இறங்கிட்டு நீங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க, நான் சந்தியாவந்தனம் முடிச்சிடறேன்ட்டு மேனாவிலேருந்து இறங்கி போய் சந்தியாவந்தனம் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து இவங்கெல்லாம் போயிட்டு வராங்க. எங்கேயுமே காணும் அவர், ஆத்தங்கரையிலும் காணும். மேனாவை திறந்து பார்க்க பயமாக இருக்குது, வந்துட்டாரால் திறந்து பார்த்தா மேனாவிலையும் இல்லை. அப்புறம் தூக்குப்பா அப்படின்னு சொல்கிறார். சொன்ன ஒன்று பார்த்தா உள்ளே இருக்கிறார். அப்போ அவர் வந்து அனிமா, கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சார் அப்படின்னு புஸ்தகத்தை எழுத நான் படிச்சிருக்கிறேன். இதெல்லாம் அடைஞ்சாதான் சித்தின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, எப்பொழுதுமே நம்ம அனிமா தான். நம்முடைய ஆத்மா அனிமா, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் எதிர்க்குது. கடவுள் தானே, கடவுள் தானே ஆத்மா, ஆத்மா தானே நான். அப்போது நீங்கள் இனிமேல் அஷ்டமா சித்தி ஒன்றும் அடைய வேண்டியதில்லை, ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குது. எல்லாருக்கும் அஷ்டமா சித்தி இருக்குது. உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது. இங்கே இல்லாதவன் யாருமே கிடையாது. ஆனால் யாரும் அறியல. அறிந்து கொண்டால் உங்களுக்கு சித்தி வந்துடும். இதை அடைய வேண்டியதில்லை, ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குது. இது சித்த வஸ்து. சித்த வஸ்து ஆல்ரெடி வித் you, உன்னிடம் இருக்கிறது. அது எப்படி நீ உருவாக்க முடியும்? இது சிருஷ்டி வித்து விஷயமா? இனிமேல் உண்டாக்கணுமா? உண்டாக்க வேண்டியது இல்லை. இந்த உண்மை யாருமே உங்களுக்கு சொல்லவே இல்லை. இங்கே நடமாடுற எல்லா ஆடு மாடு மனிதன் எல்லாருமே அஷ்டமா சித்தி உடையவர்கள் தான். ஆனால் அவர்கள் அறியவில்லை. அறிந்து கொண்டால் வந்துடுமானா? ஏற்கனவே இருக்குதே, எதுக்கு வரணும்? அறிந்து கொண்டால் சித்தி உடையவன், நீ பேர் சித்தன் அப்படின்னு பேர். இது சித்த போதகம், இருப்பதை அறிவது. கர்ம போதகம்னா இனிமேல் செய்து கண்டுபிடிக்கிறது, சமையல் பண்ணி சாப்பிட்றது, வீடு கட்டி வாழறது, துணி தச்சு போட்டுக்கிறது, இதெல்லாம் கர்மம். இப்படி செய்தால் அது செய்யலாம்னு கர்ம போதகம். உலகமெல்லாம் கர்ம போதகம் சொல்லித்தருது. தியானத்தில் உட்காரு, கையை மூடிக்கோ, கண்ணை செய், இதை செய் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் செய்வாங்க கர்ம போதகம். ஆனால் இந்த சித்த போதகத்தை யாரும் தர்றதில்லை, இருக்குன்றதை யாரும் சொல்லி தர்றதில்லை. நீங்களே எல்லாருமே அஷ்டமா சித்திங்கிறத நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? கண்ணுக்கு தெரியாமல் மறையணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் தான் இருக்கிறீங்க. நீங்கள் மறைய வேண்டிய அவசியமே இல்லை. சார் இந்த உடம்பு மறையணும், முட்டாளே, உடம்பு மறைக்கிறது இங்கே அனிமா இல்லை, நீ அனிமா.
ஆத்மா என்பது அனிமாதான். அனோரணிய மகதோ மகத்துன்னு பேர். இந்த ஆத்மாவுக்கு உபநிஷத்தில் கொடுக்கப்பட்ட பேர். அனோரணிய அணுவுக்கும் அணுவாய், அனோர் அணிய அணுவுக்கும் அணுவாய், மகதோ மகத்து. இந்த மகத்துன்னு சொல்லுக்க பிரபஞ்சத்துக்கும் மேலானது. அது ஒரே பொருள். ஒரே பொருள் இவ்வளோ சின்னதாகவும் பெருசாகவும் இருக்க முடியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு உருவே இல்லைன்னு அர்த்தம். அதனால் உபனிஷத்து நீ புரிஞ்சுக்குவேன்னு சொல்லி இப்படி வந்து பேசுது. அனோரணியான் மகத்தோ மகத்து, அது ஔவையார் அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. உபனிஷத்தை தான் சொல்லுது ஔவையார். இவர் அதான் சொல்கிறாரு, நீ ஏற்கனவே ஆத்மாடா, இனி தெரிஞ்சுக்க வேண்டியது தான். நீ தெரிஞ்சுக்கிட்டீன்னா இந்த எட்டும் உனக்கு தான், உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது இந்த எட்டம். தானே அணுவும், தான் என்கின்ற அந்த ஆத்மா. எதெல்லாம் நீங்கள் நானுன்னு சொல்கிறீங்களோ அது உள்ளத்தோடு சேர்த்து நானுங்கிறீங்க. உள்ளத்தை கழட்டி போட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள் நானுன்னு, அது ஆத்மா. உள்ளத்தை மாட்டிக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா ஜீவன். உள்ளத்துக்குள்ளே இருக்கின்றவன். உள்ளம்ங்கிறது ஒரு குகை, அதில் ஒளி மாதிரி இருக்கிறார். அதனால் அவர் பேர் குஹன்னு பேர் முருகனுக்கு. இந்த புத்திங்கிற குகைக்குள்ளே இருக்கிறதுனால அவர் பேர் குஹன்னு பேர். அந்த முருகன் யார்? அவன் தான் கடவுள், அவன் தான் ஆத்மா. அதுதான் நீ. அது எப்பவுமே அணுவாக இருக்குது. அது ஜகத்து தன் நோன்மையும், அந்த பிரம்மம் ஜகத்தாக விரிந்திருக்கும் பொழுது அது மதி மகிமா, அது மகத்தோ மகத்து. அனோரணியான் அனிமா மகிமா என்னன்னு தெரியுதுங்களா? இப்போ மகத்துன்னு அர்த்தம். மகத்தோ மகத்து. அப்போன்னா நீங்கள் சரீரம் வச்சுருக்கிறீங்கல்ல, அந்த ஆத்மா தானே இந்த பிரபஞ்சத்தை படிச்சுது. அப்போ இந்த உங்களுக்கு ஒரு சரீரம் நீங்கள் நினச்சிட்றீங்க அறியாமையினால். இல்லை, இந்த ஜகத்தே உங்கள் சரீரம். இல்லை சார், இந்த ஜகத்துக்குள்ளே நான் இருக்கிறேன், அது அறியாமையினால். இந்த ஞானம் வந்த பிறகு அஷ்டமா சித்தி வந்துடுச்சே, இந்த ஜகத்தே நானும் சொல்கிறாள்ல. சொல்லுவான். யார் சொல்லுவான்? ஞானி சொல்லுவான். இங்கே அனைத்திலும் நான் இருக்கிறேன். இங்கே பானை உலகம்னு ஒன்று இருக்குது. இங்கே இந்த ரூமில் பானை உலகம்னு வச்சுட்டோம் வைங்க, நம்மலாம் போயிட்டு பானைங்க வந்துடுச்சுன்னு வைங்க, அது ஒன்று ஒன்று முட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருக்குது, சண்டை பிடிச்சிட்டு இருக்குது. தள்ளாங்க, எங்கே இல்லைங்க, உயர்ந்தகாரன் ஏன் வந்த, ஏன் முன்னாடி நிற்காத, நீ தீண்டத்தக்காதவன் அப்படின்னா சண்டை போடுது. நீ வேலைக்காரன், நீ பணக்காரன், நான் கருப்பேன் இழுப்பேன். அந்த பானைகள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு. அப்போ ஒரு பானை அமைதியாக சிரிச்சுட்டே இருக்கு. நீ மட்டும் என்ன சண்டையில் கலந்துக்க மாட்ட, பெரிய ஆளாக ஞானியா? ஆமாம் ஞானி. எதனால் ஞானி? நான் பானை இல்லை.
பானையாக இருந்துக்கிட்டே பொய் சொல்கிறியா? அப்போ நீ யார்? நான் மண். நாங்கள்லாம் என்ன மண் இல்லையா? இப்போ நீங்கள் பானைன்னு தானே சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. மண் எதுக்கு சண்டை போடும்? எத்தனை மண் இருக்குதுங்க? உனக்கு ஒரு மண், எனக்கு ஒன்று மண் இருக்குதா? மண் ஒன்று தான் ஏன் இங்கே இருக்குது? நான் தான் இங்கே இருக்கிறேன், நான் தான் பானைகளாக இருக்கிறேன், உங்கள் எல்லாரிலும் நான் இருக்கிறேன்றான். அந்த பானை சொல்லுது, ஞானி பானை சொல்லுது, நீங்கள் எல்லாரும் என்னில் இருக்கிறீங்கிறான். ஆனால் நான் பானையே கிடையாது, மண் மாத்திரம். பானை போனாலும் நான் இருப்பேன், பானை தோன்றினாலும் இருப்பேன். நான் எல்லா பானையிலும் இருக்கிறேன், எல்லா பானையும் என்னில் இருக்கிறது. நான் பானை அல்ல, சுத்த மண். இப்போ சொல்லுங்கள், ஆத்மா எல்லார் உள்ளத்திலும் இருக்கிறேன், எல்லார் உள்ளமும் என்னில் இருக்கிறது, நான் உள்ளமே கிடையாது. அப்போது அவன் அனிமா தானே? அவன் எல்லார் உள்ளத்தில் இருப்பதாலும் மகிமா தானே? ஏன் சார் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? இந்த அசித்தி வரலையா உங்களுக்கு? தானாக கணமும் பரகாய தேகமும். இந்த உடம்பாக இருப்பதனாலேயே அவன் கணம், அதனால் அவன் கரிமாயிட்டான். சித்தி வந்துருச்சா உங்களுக்கு? உடம்பை தூக்கி நடக்கிறீங்கல்ல, 80 கிலோன்னா கரிமா தான். நல்லா சாப்பாடு போட்டு இழைச்சிட்டிங்கன்னா லகிமா தான். லகிமா எப்போ தெரியுமா? பகலில் கரிமா, கனவுல லகிமா. கனவுல எத்தனை உடம்பு உங்கள் உடம்பு இருக்குது தெரியுங்களா? கனவுல 150 பேர் வந்து சண்டை போட்டுட்ருக்குறாங்க. கனவுல கூட்டம் நெரிசலில் போயிட்டுருக்கேன், கும்பாபிஷேகம் கூட்டம், சிவராத்திரி கூட்டம், ஈஷாவில் போயிருக்கிறாங்க. கனவுல வந்துடுச்சு, அத்தனை பேரும் உங்ககிட்ட இருக்கிறாங்க. ஏதாவது இடம் இருக்குதா? எல்லாம் லகிமா. இந்த அறிவு வரலையா உங்களுக்கு? கரிமா என்ன என்ன? ஸ்தூல சரீரத்தை. மகிமா என்ன? லகிமா என்ன? சூக்ஷ்ம சரீரம். அந்த சரீரம் எனக்கு எப்போவுமே இடம் கிடையாது, எவ்வளோ வேணா தூக்குவேன். அந்த வந்து இந்த 80 சரீரத்தை தூக்கும். 80 கிலோ உடம்பை தூக்கிறதுக்கு 4 பேர் வேணும் செத்துட்டான்னா. ஆனால் உயிராக இருக்கும்போது ஒரு ஆள் தூக்கிட்டு போகிறாங்க. யார் அவன்? உள்ளே இருக்கிறவன். 80 கிலோ சரீரத்தை தூக்கிட்டு படிக்கட்டு ஏறுறான், இறங்குறான், மலை ஏறுறான். எப்படி ஏறி தூக்க முடியுது? ஆனால் செத்துட்டான்னா 4 பேர் வேணுமே, எப்படி சார் ஒரு ஆளால் தூக்க முடியுங்கிற? அப்போ நீ உயிராக இருக்கும்போது ஒரு ஆள் தானே தூக்கிட்டு நடந்த. அப்போ எப்பேற்பட்டவன் உள்ளே இருக்கிறவன்? அவன் தான் கரிமா, அவன் தான் லகிமா. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் அந்த அஷ்டாங்க யோகமே. இந்த சமாதியில் இதை புரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது இந்த பரகாய தேகங்கிறது லகிமா. தானாவதும் பிராப்தி.
பிராப்தின்னா என்ன? அடைதல்னு அர்த்தம். அவனுக்கு பிராப்தம் ஏன்? அவன் அடைஞ்சிட்டான், அவன் பிராப்தம். எல்லாரும் பிராப்தி தான். ஏனென்றால் இந்த ஆத்மாவை நாம் அடைந்தவர்களாகத்தான் இருக்கோம். இனிமேல் அடைய போகிறதா? சரீரம் வேணாலும் ஏதோ அடைய வேண்டியது இருக்கலாம். இந்த சரீரத்தை வச்சுட்டு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பொருள் வாங்குறதெல்லாம் அடைய வேண்டியதாக இருக்கலாம். ஆத்மாவை நீ எப்போ அடைய வேண்டியது? நீ தான் நீ அடைந்த பொருளாச்சே, சித்த வஸ்து. எனவே அது பிராப்திடா. அதனால் சொல்கிறாரு ஜனகரே, ஏ ஜனகா, அபயம் வை ஜனக பிராப்யோசி, நீ மோட்சம் அடைந்து விட்டாயடா. பிராப்திங்கிறது மோட்சம். ஒருத்தன் கிடைக்கிறதுலே பெரிய பிராப்தி என்னங்க? கார் பங்களா வாங்கிறதா, நிலாவில் போய் குடியிருக்கிறதா, இந்த பூமியிலேயே எல்லா சொத்தும் உனக்குன்னு வச்சுக்கிறதா? பிராப்திங்கிறது அளவிட முடியாத பிரம்மம் நான் என்று அடைவது தானே, அதுதான் பிராப்திங்கிறார். தானாவதும் பிராப்தி. புரியுதுங்களா? தானாவதுங்கிற சொல்லு வந்து அஷ்டமா, அவர் எட்டேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ எட்டுங்கிறது அஷ்டமா சித்தின்னு அவரே தலைப்பு கொடுத்துருக்கிறார். நான் இஷ்டத்தை பற்றி கதை சொல்லலை. தானாக எவன் வருகிறானோ, தன்னை ஆத்மா என்று அறிவதோ, அதுதான் முக்கியமான பிராப்தி என்கின்ற சித்தி. பரகாயம் சேர்த்தன்மையும் பிரகாமியம் அப்படின்னு பேர். பரகாயம் அப்படின்னு சொல்கிறது இந்த சூக்ஷ்ம சரீரம், தன்னை ஹிரண்ய கர்ப்பன் என்று அறிந்து கொள்வது. ஹிரண்ய கர்ப்பனை பல இடத்துல பேசியிருப்பேன், நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஹிரண்ய கர்ப்பன் என்பது அனைத்து சூக்ஷ்ம சரீரமும் சேர்ந்ததுக்கு பேர். நமக்கு உடம்புலெல்லாம் உள்ளம் உள்ளம்னு சொன்னோம் இல்லையா, அதான் சூக்ஷ்ம சரீரம். இங்கே 10, இங்கே பேர் 30 பேர் இருக்கிறாங்க, 30 உள்ளங்கள் இருக்குது. கோயம்புத்தூரில் எப்படி இருந்தாலும் ஒரு லட்சம் உள்ளங்கள் இருக்கும். இந்த பூமியில் 7.5 பில்லியன் உள்ளங்கள் இருக்குது. இன்னும் வானுலகத்தில் எத்தனை உள்ளம் இருக்குதோ தெரியாது. நமக்கு மட்டுமா உள்ளம் இருக்குது? கோழிகள் இருக்குது, நாய்கள் இருக்குது, பாக்டீரியா கூட அது உள்ளம் இருக்குது. அப்போ உள்ளத்துக்கு எத்தனை எண்ணிக்கை இருக்குது? அது எண்ணிலா, அது இன்ஃபினிட். அத்தனை உள்ளங்களும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் அத்தனை ஒரு வலைப்பின்னலில் இருக்குதான். இந்த உடம்பு தான் தனித்தனியாக இருக்குது, ஆனால் உள்ளம் எல்லாம் கனெக்ட் ஆகிருக்குது. அந்த கனெக்ஷனெல்லாம் இப்போ நான் பேச நேரம் இல்லை. அந்த கனெக்ஷன் இருக்கிற ஒட்டுமொத்த உள்ளத்தை வந்து காடுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு உள்ளத்தை தனியாக இருக்கிறத மரம்னு சொல்லுவோம். தனிமரம் தோப்பு, ஒரு உள்ளம் தனிமரம். அனைத்து உள்ளமும் சேர்ந்தால் அது தோப்பு. அதை இறைவன்னு சொல்கிறோம், அதை ஈஸ்வரன்னு சொல்கிறோம். ஹிரண்ய கர்ப்பன்னு பேர். ஹிரண்யம்னா கோல்டு, ஜொலிக்கிறது. அதான் ஞான சுரூபமாக இருக்கிறார்.
கர்ப்பம்னா எல்லா உள்ளத்தையும் தனக்குள்ளே வச்சிருக்கிறார். அப்போது பெரிய கர்ப்பம், ஹிரண்ய கர்ப்பம்னு பேர். சூத்ராத்மான்னு பேர். எல்லார் உள்ளத்துலேயும் அவர் இருக்கிறார். சூத்ரா மணிகண இவ. எப்படி ஒரு நூல், சூத்திரன்னா நூல், 108 மணிகளுக்குள்ள ஒரே நூல் போய் வருது. மணிகள் அத்தனையும். அப்போ உள்ளங்கள்லாம் ஒரு ஒரு மணின்னா அதுக்குள்ளே ஒரு நூல் போயிட்டு வருது பாருங்கள். அதுதான் பரமேஸ்வரன், சூத்ராத்மா. அந்த ஆத்மா எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. அப்போ நீங்கள் யார்? சூத்ராத்மா தானே, உள்ளங்களெல்லாம் தொகுத்து வைத்திருக்கவன் தானே. அப்படிப்பட்டவனை பரகாமியம்னு பேர். ஏன் அவனுக்கு பரகாமியம்னு? பரகாயம் சேர்த்தன்மையும். அப்போது ஈஸ்வரனாக படைக்கும் கடவுளாக தன்னை சேர்ந்து விட்ட ஒரு தன்மையை அடைகிறான் இல்லையா, அது பிரகாமியம்னு பேர். பிரகாமியம்னா ஆசைப்பட்ட அது அத்தனையும் நடக்கும். ஏன்னா உனக்கு ஒரு ஆசை வேணும்னா ஏதாவது உள்ளம் வேணும் இல்லை. உனக்கு உன் உள்ளத்தில் மட்டும்தான் ஒரு ஆசை பிறக்கும். ஆனால் இறைவனுக்கு எல்லார் உள்ளமும் சொந்த உள்ளம், தன் உள்ளம். அவருக்கு ஆசைப்பட்டது எது இல்லைன்னு சொல்லுங்கள். அவர் ஆசைப்பட்டார்னா ஏதாவது உள்ளத்தில் சொன்னால் அவன் அடைஞ்சிடுவான். அது பேர் சத்தியகாமம்னு பேர். இறைவனுக்கு ஒரு பேர் சத்தியகாமி. நாம் ஆசைப்பட்டோம்னா அதுக்காக உழைக்கணும், பாடுபடணும், பொருள் சேர்க்கணும், ஆசைப்பட்டதை அடையிறது. ஆனால் இறைவன் நினைப்பான் இருக்கும். அதான் சினிமா இப்படி இப்படி கட்டினோன்னே ஒரு வேல் வந்துடும், அதை எடுத்துடுவார். அடுத்தது இப்படின்னுவார், சூலம் வந்துடும். நினச்சதெல்லாம் வருமா, நினைத்த பொருளெல்லாம் உண்டாக்குவான். உங்களால் முடியுமா அந்த மாதிரி? முடியும். கற்பனை பண்ணி பாருங்கள், கனவுல பாருங்கள், நினச்சதெல்லாம் வருது, என்னென்னவோ வருது கனவுல. அதுதான் சத்தியகாமம். ஒரு பிரம்மஜானி அவன் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குமா? சொன்னதெல்லாம் நடக்குமா? உங்களுக்கும் முடியும். நீங்கள் ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. ஆத்மா தன்னை என்று அறிவது தான் அஷ்டமா சித்தி. அது ஏற்கனவே ஆத்மா கிட்டே இருக்குது, கடவுள்கிட்ட இருக்குது. அது கடவுளை பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். கடவுளால் அணுவாகவும் இருக்கிறார், மகிமாவும் இருக்கிறார், கரிமாகன்னு சொல்ல மலையாகவும் இருக்கிறார், சூக்ஷ்ம தேகங்களாக இருக்கக்கூடியதாகவும் லகிமாகவும் இருக்கிறார், தன்னை அறிந்தவராகவும் பிராப்தியும் இருக்கிறான். அல்லது ஜகத்தில் இருக்கிற அனைத்து உள்ளத்திலும் ஆசைப்பட்டதில் உண்டாக்குகின்ற சிருஷ்டி லயங்கர்த்தாவாகவும் இருக்கிறார். அது பேர் பிரகாமியம். காமியம்னா ஆசைப்படுறது. அப்புறம் அவர்கிட்ட ஈசத்துவம் இருக்குது. இறைவன்கிட்ட என்ன இருக்குது? ஈசத்துவம். எல்லார் உள்ளத்தையும் அவர் தான் இருக்கிறார். ஒரு நூல் ஆட்டினா எல்லா மணியும் ஆடும் இல்லை. அவர் எல்லார் உள்ளத்தையும் இருப்பதனால எல்லாரையும் அறிகிறார். அவர் எல்லாரும் ஆட்டி படைக்கிறார். எப்படி ஒரு சூத்திராத்மா பொம்மலாட்டத்தினுடைய கை கால் தலை எல்லாத்தையும் நூலில் கட்டி அவன் ஆட்டுற மாதிரியெல்லாம் அது ஆடுது. செத்தா மாதிரி நடின்னா அவன் போட்டால் தான் செத்துடுது. அப்புறம் தூக்கி நிறுத்தினாலும் முழிச்சுக்குது, ஓடுனா ஓடுது. எல்லாம் அவன் யார்? ஈசத்துவம். பொம்மலாட்டக்காரன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறான். இப்போ நீ இறைவன் ஆகிட்டீங்கன்னா எல்லா பொம்மையும் அவர் ஆற்ற வைக்கிறது தானே. எல்லா சூக்ஷ்ம சரீரமும் சூத்திராத்மாக அவர் தானே இருக்கிறார். இப்போ தன்னை ஒருவன் இறைவன் என்று, கடவுள் என்று, பிரம்மம் என்று அறிந்து கொள்வது பிரம்ம ஞானத்தினால வந்தால் அவன் ஈசத்துவம் அடைகிறான், எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறான். அப்போ ஞானியெல்லாம் ஆட்டி படைக்கிறான், நான் அப்படி பண்ணுறது இல்லையே. இந்த ஞானம் வந்துருச்சுன்னா நீ ஆட்டி படைக்கலாம். ஆட்டி படைப்பியா? இறைவன் தான் ஏற்கனவே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறார்ல, நீ வேற தனியாக ஆட்டி படைக்கணுமா? ரெண்டு இறைவன் ஆகிடுவாங்க. அப்போ நீ இறைவன் கண்டுபிடிக்கிறது தானே உண்மை. அப்போ ஏற்கனவே நீ ஆட்டி படைச்சிட்டு தான் இருக்கிற. இங்கே இருக்கிற எல்லாரும் நீ தான் ஆட்டி படைக்கிற. அப்படி இல்லை சார், என்ன தான் ஆட்டி படைக்கிறாங்க, நீ அறியாமல் இருக்கும் வரை. ஞானம் வந்த பிறகு சொல்கிறான், நான் ஆட்டி படைக்கணும்னு சொல்ல மாட்டேன். அப்போ நீ புரிஞ்சுக்குவேன். இதை அடுத்து கடைசியாக சொல்லுவார், ஈசத்துவம் உண்மையும் வியாபியும் எட்டே. ஆனாத உண்மை என்றது ஈசத்துவம், வியாபியும் என் அனைத்தையும் வியாபித்திருக்கின்ற அந்த ஆத்மாவும் சேர்ந்து 8 சித்திகள் ஒருவன் தன்னை அறிவதன் மூலம் அடைகிறான். தன்னை ஒருவன் பிரம்மம் என்று ஆத்மா என்று அறிந்து கொண்ட உடனே அனைத்தையும் அடைகிறான். இது தாங்க அஷ்டமா சித்தி. உங்களுக்கு அஷ்டமா சித்தி நான் கொடுத்துட்டேன், கொடுக்கல, உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது, நான் காட்டி கொடுத்துருக்கிறேன். முயற்சி பண்ணாதீங்க. முயற்சி பண்ணால் நீங்கள் உங்களே தோக்கடிக்கிறீங்க. இந்த சரீரத்தை வச்சுக்கிட்டு அனிமா மகிமா கரிமா லகிமா ஈசத்துவம் அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்கள் ஏற்கனவே இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் எட்டையும் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் சரீரத்தில் தான் நான் செய்து காட்டுறேன்பீங்க. பிரபஞ்சமே நீயா இருக்கும்போது யாருக்கு நீ செய்து காட்டிட்டு தான் இருக்கிறீங்க. அனிமாவும் இருக்கிறீங்க, மகிமாவும் இருக்கிறீங்க, கரிமாவும் இருக்கிறீங்க, செய்து காட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அஷ்டமா சித்தி எல்லாருக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் புத்தியை சொல்லி கூர்மைப்படுத்தி நான் சொல்வதை கவனித்து பாருங்கள். அஷ்டமா சித்திங்கிறது இனிமேல் அடைவதில்லை, அடைந்ததை அறிவது. இவ்வாறு இந்த மூணாவது தந்திரத்தில் அஷ்டமா சித்திங்கிற திடுக்கிடும் விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த 2 பாடல் உங்களுக்கெல்லாம் தெரிந்த பாடல் தான், அதை எழுதி போடலை, நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க.